சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கல்லூரி மாணவன் கைகளை வெட்டியவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரி தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலப்பிடாவூரைச் சேர்ந்த ஐயாசாமி என்பவரை அதே ஊரைச் சேர்ந்த வினோத்குமார், ஆதீஸ்வரன், வல்லரசு ஆகியோர் சாதி பெயரைச் சொல்லி இழிவாக பேசியுள்ளனர். இதையடுத்து வினோத்குமார் ஐயாசாமியின் கைகளை வெட்டியுள்ளார். இந்த வழக்கில் மூவரும் கைதான நிலையில் அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பூரில் ரயில் தண்டவாளத்தின் அருகே காய்ந்த சருகுகளில் பற்றி எரிந்த தீயை காவல்துறையினர் பக்கெட் தண்ணீரை ஊற்றி அணைக்க முயன்றனர். ஊத்துக்குளி சாலை 2வது ரயில்வே கேட் பகுதியில் தண்டவாளத்தின் அருகே ஏராளமான குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளன. இதற்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்த நிலையில் புற்களிலும் பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. அதே சமயத்தில் அந்த தண்டவாளத்தில் டீசல் ஏற்றிக்கொண்டு சரக்கு ரயில் ஒன்று திருப்பூர் நோக்கி வந்தது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்தும் தீயணைப்பு வீரர்கள் வருவதற்கு தாமதமானதால் காவலர்களே தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் சாலையிலிருந்த ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டனர். போளூர் டவுன் பேருந்து நிலைய பகுதி, சிந்தாதிரிப்பேட்டை தெரு, பசார் வீதி, டைவர்ஷன் ரோடு, திருவண்ணாமலை சாலை, ரயில் நிலையம் செல்லும் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை இடித்து லாரியில் எடுத்துச் சென்றனர்.
கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் அருகே பொது மயானத்தை பட்டியலினத்தவர்கள் பயன்படுத்த விடாமல் தடுக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு வேலிகளை அகற்ற கோவை ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சூலூர் அருகே செஞ்சேரியில் உள்ள மயானத்தை பட்டியலினத்தவர்கள் பயன்படுத்த முடியாதவாறு ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இரும்பு வேலிகளை அமைத்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் வேலிகளை அகற்றி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி ஆணை பிறப்பித்துள்ளார். சேலத்தில் ஓடும் பேருந்தில் பெண்ணிடம் செயினை பறிக்க முயற்சித்த 4 பெண்களை பயணிகள் பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்தனர். ஓமலூரைச் சேர்ந்த மங்கையர்கரசி என்பவர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கருப்பூருக்கு அரசு பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது 4 பெண்கள் அவரை சுற்றி கொண்டு அவர் அணிந்திருந்த செயினை பறித்துள்ளனர். இதையடுத்து மங்கையர்கரசி கூச்சலிட சக பயணிகள் 4 பெண்களையும் கருப்பூர் காவல் நிலைய காவலர்களிடம் ஒப்படைத்தனர்.
கள்ளக்குறிச்சியில் மூதாட்டி ஒருவரின் கண்ணருகில் இருந்து 1 கிலோ அளவுள்ள கட்டியை அறுவை சிகிச்சை செய்து அரசு மருத்துவர்கள் அகற்றினர். கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த 63 வயது மூதாட்டி லட்சுமி என்பவருக்கு பிறவியில் இருந்தே வலது கண்ணை ஒட்டி 1 கிலோ அளவிற்கு மேல்கட்டி ஒன்று இருந்துள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு கோபிநாத், அன்பு, தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட மருத்துவர்கள் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்தனர்.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100 விழுக்காடு தேர்ச்சி பெறுவோம் என காஞ்சிபுரத்தில் அரசு பள்ளி மாணவிகள் உறுதிமொழியேற்ற கழுகு பார்வை காட்சிகள்தான் இவை. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 3ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டையில் உள்ள அரசு மகளிர் பள்ளியில் மாணவிகளுக்கு ஹால் டிக்கெட் விநியோகிக்கப்பட்டது. அவற்றை பெற்றுக்கொண்ட மாணவிகள் +2வில் 100 விழுக்காடு என்று எழுத்து வடிவில் நின்று உறுதிமொழி ஏற்றனர்.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனி முருகன் கோயிலில் பறவை காவடி எடுத்து அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 14ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. திருவிழா முடிந்தும் தமிழகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் பழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையைச் சேர்ந்த பக்தர்கள் அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் நேர்த்திக் கடன் செலுத்தினர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் சாமி தரிசனம் செய்தார். திருவையாறில் உள்ள பிரசித்தி பெற்ற தர்மபுர ஆதீன மடத்திற்கு சொந்தமான அறம் வளர்த்த நாயகி ஐயாரப்பர் கோயிலுக்கு வருகை தந்த துர்கா ஸ்டாலினுக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதையடுத்து சாமி தரிசனம் செய்த அவருக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியில் வருகை பதிவேடு தொலைந்ததால் செமஸ்டர் தேர்வெழுத அனுமதிக்க முடியாது என பேராசிரியர் மிரட்டுவதாக கூறி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவுட்போஸ்ட் அருகே அமைந்துள்ள உறுப்பு கல்லூரியில் பொருளாதார பிரிவு மாணவர்களின் வருகை பதிவேடு திடீரென காணாமல் போனதால் அத்துறையின் தலைவர் மாணவர்களை தேர்வெழுத அனுமதிக்க முடியாது என்றும் ஒவ்வொரு மாணவரும் 1500 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டுமென கட்டாயப்படுத்துவதாகவும் கூறி மாணவர்கள் கல்லூரியில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே சரக்கு வாகனத்தில் குட்கா போதைப் பொருளை கடத்தி வந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். திருவெண்ணைநல்லூரை அடுத்த மாதம்பட்டு அருகே காவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த சரக்கு வாகனத்தை சோதனை செய்தனர். அதில் குட்கா போதைப் பொருள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து குட்காவை கடத்தி வந்த பெங்களூருவைச் சேர்ந்த சேத்தன் மற்றும் அவினாசி ஆகியோரை கைது செய்த காவலர்கள் அவர்களிடமிருந்து 178 கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
கரூர் மாவட்டம் பரமத்தி அருகே மோட்டார் பழுதுபார்க்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மின்சாரம் பாய்ந்து இருவர் உயிரிழந்தனர். கிரஷர்மேடு பகுதியில் ஆழ்துளை கிணறு மோட்டாரை நிமிந்தப்பட்டியைச் சேர்ந்த சதீஷ், முன்னுரைச் சேர்ந்த பாலு ஆகியோர் பழுதுபார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்ததில் இருவரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். மதுரை தெற்கு கோட்டத்தில் பணிபுரியும் மின்வாரிய தொழிலாளர்களையும் பொறியாளர்களையும் தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் பாஸ்கர பாண்டியன் மற்றும் உதவி நிர்வாக அலுவலர் ராமச்சந்திரன் ஆகியோர் ஒருமையில் பேசி திட்டுவதாக கூறி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள பெருநகர் மின்வாரிய தெற்கு கோட்ட அலுவலகத்தினை முற்றுகையிட்டு ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். காடையாம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மாணவர்களின் கல்வித்திறன், வருகை பதிவேடுகள் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் மதிய உணவு தயார் செய்யப்படுவது குறித்து ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். குண்டுக்கல் ஊராட்சியில் உள்ள நூலகம் மற்றும் நியாய விலைக் கடையிலும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார்.
தென்காசியில் உள்ள ஸ்கேன் மைய அறையில் சிக்கிக்கொண்டு தவித்த மூதாட்டியை தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். ஸ்கேன் எடுக்கும் அறையில் மூதாட்டி இருந்தபோது சென்சார் கதவு உள்பக்கமாக லாக் ஆனதாக தெரிகிறது. இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக உள்ளே சிக்கியிருந்த மூதாட்டி மூச்சு திணறலால் தவித்துள்ளார். பின்னர் தகவலறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நவீன உபகரணம் மூலம் லாக்கை திறந்து மூதாட்டியை பாதுகாப்பாக மீட்டனர்.
கோவை மாவட்டம் வெள்ளலூர் அருகே கொண்டத்து மகாகாளியம்மன் திருக்கோவிலில் 165வது குண்டம் இறங்கும் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் அம்மன் ஆற்றுக்கு புறப்படுதல், குண்டம் இறங்குதல், அக்னி அபிஷேக ஆராதனை, அன்னதானம், மாவிளக்கு பூசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பாரதி நகரைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி என்பவருக்கு 7 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தூத்துக்குடி போக்சோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழ்நாடு அரசு இழப்பீடாக 5 லட்சம் ரூபாய் வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கோவை மாவட்டம் குனியமுத்தூர் அருகே மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்து அவரை கத்தியால் குத்திய கணவர் கைது செய்யப்பட்டார். செந்தமிழ் நகரைச் சேர்ந்த நாகராஜும் அவரது மனைவி நிவேதாவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்கின்றனர். கோவை புதூர் பிரிவில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த நிவேதாவை நாகராஜ் கத்தியால் குத்தியுள்ளார். அருகே இருந்தவர்கள் நாகராஜை பிடித்து குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை அருகே அரசு பேருந்து மோதியதில் முதியவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். குத்துக்கல் வலசை ரவுண்டானா அருகே இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த USB நகரைச் சேர்ந்த சுலைமான் சையது மற்றும் கலீல் ஆகியோர் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அப்போது எதிர் திசையில் வந்த அரசு பேருந்து முதியவர் சுலைமான் மீது ஏறியதில் அவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதில் கலீல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே மதுபோதையில் வாகனத்தை இயக்கிய நபர் தடுப்புகளை இடித்துக் கொண்டு 4 இருசக்கர வாகனங்கள் மீது மோதிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியைச் சேர்ந்த பாண்டியராஜ் மதுபோதையில் தனது பிக்கப் வாகனத்தை அதிவேகமாக இயக்கியுள்ளார். அப்போது சாலையில் இருந்த சென்டர் மீடியனை இடித்துச் சென்ற வாகனம் உணவக வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதியது. இச்சம்பவத்தின் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. விழுப்புரத்தை அடுத்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் இருதரப்பினரும் வழிபட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து கோவிலில் காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலை திறக்க கோரி இருதரப்பினரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் இருதரப்பினரும் கோவிலுக்குள் சென்று வழிபட உத்தரவிட்டது. மேலும் இடையூறு செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இதையடுத்து கோவிலில் பாதுகாப்பு பணியில் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
மியான்மரிலிருந்து மோசடி செயல்களில் ஈடுபட்டதாக 200 சீனர்கள் விமானம் மூலம் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். மியான்மரில் தங்கி பல்வேறு சட்டவிரோத செயல்களில் 200க்கும் மேற்பட்ட சீனர்கள் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து சீன காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்களின் ஒத்துழைப்புடன் முதற்கட்டமாக 200 சீனர்கள் மயாவாடி விமான நிலையத்திலிருந்து சீனாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இமயமலைக்கு செல்ல ஏதேனும் திட்டமா என்று ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிடம் பிரதமர் மோடி எழுப்பிய கேள்வியால் சிரிப்பலை எழுந்தது. டெல்லி முதலமைச்சர் பதவியேற்பு விழாவில் பவன் கல்யாண் காவி உடையில் பங்கேற்றிருந்தார். இதனை கண்ட பிரதமர் மோடி அவரை கிண்டல் செய்துள்ளார். இதுகுறித்து பேசிய பவன் கல்யாண், பிரதமர் எப்போதும் தன்னிடம் கிண்டலாக பேசுவார் என்றும் தன்னுடைய ஆடையை பார்த்துவிட்டு இமயமலை செல்கிறாயா என்று கேட்டதாகவும் கூறினார்.
உத்தராகண்டில் வெளிமாநிலத்தவர்கள் விவசாய நிலங்களை வாங்க தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநில மக்களின் உரிமை மற்றும் வளத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த சட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஆளும் பாஜக அரசு தெரிவித்துள்ளது. இதற்கான மசோதா வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என தெரிகிறது. ஹரித்வார், உத்தம் சிங் ஆகிய மாவட்டங்களை தவிர மற்ற 11 மாவட்டங்களில் விவசாய நிலங்களை வாங்க தடை விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் காரில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோரகான் காவல் நிலையத்திற்கு அடையாளம் தெரியாத நபர் அனுப்பிய மின்னஞ்சலில் ஏக்நாத் ஷிண்டேவின் காரில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று மந்த்ராலயா ஜே ஜே மார்க் காவல் நிலையத்திற்கும் மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அமெரிக்காவில் டோஜ் எனப்படும் செயல்திறன் நிர்வாகத்துறையின் கீழ் சேமிக்கப்படும் பணத்திலிருந்து 20% நாட்டு மக்களுக்கு வழங்க அதிபர் Trump முடிவெடுத்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு Trump பதவியேற்றதை அடுத்து டோஜ் என்ற தனித்துறையை உருவாக்கினார். அரசின் நிர்வாகத்தில் செய்யப்படும் வீண் செலவுகளை தடுப்பது, கணக்குகளை முறைப்படுத்துவது போன்றவற்றுக்கு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் உள்ளார். இந்த துறையில் மிச்சப்படுத்தும் பணத்திலிருந்து 20% அமெரிக்கர்களுக்கு திருப்பிக் கொடுக்க முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக Trump தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள வெர்ஜீனியா, வடக்கு கேரோலினா பகுதிகளில் ஏற்பட்ட கடும் பனிப்புயலால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. இங்கு மணிக்கு 5 சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு பதிவாகியிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பனிப்பொழிவின் காரணமாக இதுவரை 275 விபத்துகள் நடந்திருப்பதாக வெர்ஜீனியா காவல்துறை கூறியுள்ளது. நாடு முழுவதும் 5600 விமான சேவைகள் ரத்தானதாகவும் அதில் வடக்கு கேரோலினாவில் மட்டும் 400க்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை ரத்தாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கொரியாவைச் சேர்ந்த அமெரிக்க வீரர்கள் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டனர். தென்கொரியாவைச் சேர்ந்த F-35A மற்றும் F-15K jet விமானங்கள் மற்றும் அமெரிக்க போர் விமானம் மூலம் கொரிய தீபகற்ப பகுதியில் வீரர்கள் பயிற்சி மேற்கொண்டனர். இது இந்த ஆண்டின் முதல் வான்வழி பயிற்சி என தென்கொரியா தெரிவித்துள்ளது. சீனாவில் பனிக்கட்டிகளில் கரடி ஒன்று குட்டிக்கரணம் அடித்து குழந்தை போல விளையாடியது காண்போரை மகிழ்ச்சி அடையச் செய்துள்ளது. தென்மேற்கு சீனாவில் உள்ள சிச்சுவானில் பாண்டா ஆராய்ச்சி மையம் உள்ளது. தற்போது இங்கு பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் ராட்சத கரடி ஒன்று பனிக்கட்டிகளில் குட்டிக்கரணம் அடித்தும் சறுக்கியும் மகிழ்ச்சியில் விளையாடியது.
திருஷ்யம் 3 படத்தில் நடிப்பது உறுதியானதாக நடிகர் மோகன்லால் தெரிவித்துள்ளார். இயக்குநர் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் உருவான திருஷ்யம், திருஷ்யம் 2 ஆகிய படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்றது. இப்படத்தின் மூன்றாம் பாகம் குறித்து ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் காத்திருந்தனர். திருஷ்யம் 3 படத்தின் அறிவிப்பை நடிகர் மோகன்லால் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த காலம் எப்போதும் அமைதியாக இருக்காது என பதிவிட்டு ஜீத்து ஜோசப் மற்றும் தயாரிப்பாளர் ஆண்டனியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார்.